ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். கும்பம் come back, அதாவது திருப்பி வருவீங்களா, அதாவது திரும்பி வருவீங்களா, திருப்பி அடிப்பீங்களா, திருப்பி கொடுப்பீங்களா, அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான மனிதர்கள். ஸோ அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்கு மேலே உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரெண்டாவது கட்டத்தில் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ அதில் ஜென்ம சனியில் நீங்கள் பட்ட கஷ்டம், இதில் வந்து நிறைய பேர் வந்து கும்பராசிக்காரங்க தான் எனக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏன் கேட்குறாங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் அவங்க வந்து டோட்டலாக டிப்பிக்கலாக அவங்க நினச்ச ஆசையை வந்து கனவு வந்து அப்படியே வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து கம்பேக் அப்படின்றத விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அவங்க கம்பேக் கொண்டு வருவாங்க, என்னெல்லாம் பிரச்சனை சந்திச்சாங்க, நிறைய சொல்லியிருப்போம் கும்பத்தை பற்றி. ஆனாலும் மீண்டும் இதில் வந்து ஸ்ட்ராங்காக நம்மளுடைய ஒப்பீனியனை வந்து சொல்கிறோம். இப்போ இதில் கம்பேக்னா அவங்களுக்கு கடன் பிரச்சனை, கவலை, அதாவது லவ் ஃபெயிலியர், முக்கியமாக திருமணம் கிட்டக்க வந்து நின்று போய் பிரேக்கப் ஆகி அவமானத்தை சந்திச்சிங்க, குழந்தைகள் இல்லாத பிரச்சனை, இது எல்லாமே பாருங்க நமக்கு கனெக்டிங் வித் கர்மால அதிகமாக கும்பராசி தான் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான், இவங்களுடைய ராசி அதிபதியே சனி தான். இதில் என்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா, மூலத்திரிகோண பலம், அதாவது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு கும்பம் தாங்க. அப்போ கும்பத்தில் சனி பகவான் இருக்கக்குள்ள தான் அவரே ஒரு ஆட்டம் போடுவார். அப்போ ஆட்டம் போடக்குள்ள நமக்கு என்னெல்லாம் பிரச்சனையை கொடுத்துருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு நிச்சயமாக பெரிய பிரச்சனைகளான அவமானம், கஷ்டம், இந்த மாதிரி அவமானத்தை நான் பட்டதே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ கும்பராசிக்காரங்க நிச்சயமாகவே மீண்டு வருவீங்க. அப்போ ரெண்டாம் இடம், இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து ஜெயிலுக்கு போய் பெயில் வாங்கினவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் எதனால ஜெயிலு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவான் ஆதிக்கத்துக்கு வந்துடணும். இரும்பு சிறைச்சாலைனாலே சனி தான். அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்ச ஃபீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்துக்கு இருக்கும். முக்கியமாக வந்து சிறைவாசம் அப்படின்றத வந்து நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ நிறைய கஷ்டங்கள் காயங்களும் சிறைவாசம் தானே. ஒரு இடத்துல போட்டு லாக் பண்ணாலே நம்ம லாக்அப்னாலே என்னங்க, சிறை தானே. அப்போ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடனு கொடுத்து கடன் வாங்கி நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டு வெளியில் தலை காட்ட முடியாமல் அவமானப்பட்டு ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, அதுவும் சிறைவாசம் தான். ஸோ அங்கேயும் வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போகிறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வாழ்றது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அவமானத்தில் சிக்கி சின்ன பின்னமாக ஒரு இடத்துல இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மீண்டு வர்றது தான் கம்பேக் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பீங்க. இதில் வந்து முக்கியமாக அந்த காதல் பிரச்சனைகளில் அதிகமாக நிறைய பேர் மாட்டிக்கிட்டு அதுலேயும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிங்க. அது நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து அந்த காதல் குறைஞ்சி போய் இன்னொருத்தரை போயிட்டு கணவனோ மனைவியோ வந்து அஃபையரில் போனது, இதுதாங்க நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ கும்பராசிக்காரங்க இதெல்லாம் இல்லாமல் தன்னுடைய குடும்பம் தான் அப்படின்ற ஒரு விஷயத்துல come back கொடுப்பீங்க. அதாவது கௌரவத்தை அடையக்கூடிய நேரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அவிட்டம். ஸோ அவிட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாயோட ஆதிக்கத்தில் வருவீங்க. உங்களுக்கு தசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சதயம், சதய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபண்டாஸ்டிக்கான நட்சத்திரங்க. இது வாராகி நம்ம எடுத்துக்கலாம், சதய நட்சத்திரம் அர்த்தநாரீஸ்வரர் எடுத்துக்கலாம். ஸோ ராஜராஜ சோழன், இப்போ இவங்கெல்லாம் வந்து பாருங்க அப்படி இருப்பாங்க, அப்படி ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய எண்ணங்கள் தெளிந்த நீரோடை போல தான் இவங்க செயல்படுவாங்க. ஸோ சதய நட்சத்திரக்காரங்களும் come back கொடுக்க முடியும். உங்களுடைய தசா புத்தி என்ன கனெக்டிங்கில் வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கனெக்டிங் அழகாக ஆகும். உங்களுடைய கம்பேக்கில் தசாநாதன் புத்திநாதன்னா அழகாக வழி நடத்தி போவாங்க. அடுத்தது பூரட்டாதி. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த ஸ்டார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகளை வந்து தரக்கூடும். அப்போ இதில் உள்ள தெய்வங்களை நம்ம வணங்கணும். அப்போ என்ன தெய்வங்களை வணங்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம். குறிப்பாக கும்பராசி வந்து 11ஆம் இடம் இல்லையா, காலச்சக்கரம்னா மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். அப்போ இதில் 11ஆம் இடம் அப்படின்னு வரக்குள்ள உங்களுக்கு வெற்றி தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிமகுடமாக இருப்பாங்க. இப்போ இந்த குதிரைக்கு கெடிவாளம் கட்டின மாதிரி அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இருக்கும். அதில் தான் நீங்கள் come back வந்து கொடுப்பீங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. எப்படி, எந்த நேரத்தில் ஜெயிப்பீங்க, இதில் தான் மேட்ரு. இப்போ இவங்களுக்கு பாருங்கள், 2ல் சனி போகிறாருங்க. இது நம்ம ஏற்கனவே பதிவுகள் சொல்லியிருப்போம். அவரை நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களுக்கு குருவின் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் நடக்குதுங்க. அப்போ மே மாதம் குரு டைரக்டாக 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போ இந்த ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, இந்த 1லேருந்து 16 மாதம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த 16 மாதத்தில் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அடைவீங்க. இதில் நீங்கள் come back கொடுப்பீங்க. அது வந்து காதலில் இருக்கலாம், வேலைகளில் இருக்கலாம், வெளிநாட்டுகளில் இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். குறிப்பாக கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டு அவங்க come back கொடுத்து வீட்டுக்குள்ளே வருவாங்க. குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக come back பண்ணுவீங்க. ஸோ ஃபேமிலி நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து இந்த விவாகரத்து பிரச்சனையெல்லாம் இருந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் come back கொடுப்பீங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்கோம். இப்போ கும்பராசிக்குள்ளே இருக்கிறவங்க கணவன் மனைவி வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வருவாங்க. நிறைய பேர் பிரிஞ்சு போயிடலாம், மியூச்சுவலாக பிரிஞ்சு போயிடலான்னுவாங்க. அப்போ திருப்பி அவங்க புரிந்து கொண்டு தன்னுடைய குடும்பத்துக்காக சரி வா மீண்டும் வாழலாம், நம்ம நல்லா இருக்கலாம், ஸோ நம்ம குடும்பத்துக்காக வாழலாம், நமக்கு நல்ல நேரம் வந்துருக்கு அப்படின்றத உணர்வீங்க. இது 100% நடக்கும். ஸோ கும்பராசி ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த தொடர்புகள்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு போய் நல்ல விஷயங்கள் உள்ள வரும். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ்வீங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் come back கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னாலே நம்ம நட்சத்திர பேட்டர்னில் தாங்க சொல்லுவோம். இப்போ நட்சத்திர பேட்டர்னில் அவிட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, செவ்வாயோட ஆதிக்கம், ஸோ அதை வந்து பண்ணுங்க. சதய நட்சத்திரம் குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரர் வாராகி அம்மனை வந்து வணங்கிட்டு வாங்க. ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் குபேரர் வழிபாடு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ Kumba rasi மொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே வந்து சனீஸ்வர பகவான், குச்சனூர் சனீஸ்வர பகவான் மற்றும் திருநள்ளாறு, இந்த ரெண்டு கோயிலுக்குமே போயிட்டு வாங்க. அண்ட் then உங்களுடைய குலதெய்வம், குலதெய்வத்தை வந்து பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டே இருப்பீங்க. குலதெய்வத்தை ஒருபோதும் மறக்க வேண்டாம். அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.